Beruwala மாகல்கந்த பிரதேசத்தில் தந்தையொருவர் தனது குழந்தையை நிலத்தில் அடித்து கொலை செய்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்திருப்பது ஒரு வயதும் ஒன்பது மாதங்களும் நிரம்பிய ஹிருணி பபசரா என்ற குழந்தை. இந்த சம்பவம் நேற்றைய தினம் Beruwala போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குழந்தையின் பெற்றோர் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் சட்ட ரீதியாக விவாகரத்து பெற்றுள்ளனர். நீதிமன்ற தீர்ப்பின்படி குழந்தையை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தந்தைக்கு காண்பிக்க உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடைபெற்ற தினம் தனது குழந்தையை பார்ப்பதற்கு இவர் Beruwala மாகல்கந்த பிரதேசத்துக்கு வருகை தந்துள்ளார். இதன்போது குழந்தையின் பாட்டி மூலம் குழந்தை தந்தைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பின்னர் Beruwala போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புபலகேன மாகல்கந்த பிரதேசத்தில் உள்ள பௌத்த விகாரை மலை மேல் குழந்தையின் தந்தையால் குழந்தை நிலத்தில் அடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதனால் பலத்த காயங்களுக்குள்ளான குழந்தை களுத்தறை நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளது.